Adukkalai Vasam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நன்னாரி வேரை வச்சு நன்னாரி சர்பத் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுதான் நன்னாரி வேர். இந்த வேர் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அழுக்காக அது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மண்ணுக்கு அடியிலேருந்து எடுக்கிறது. இதை ஒரு பத்து பதினஞ்சு தடவையாவது நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா நல்லா கையால் தேய்ச்சி தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம இதை பயன்படுத்தணும். இந்த இது இந்த வேரில் வந்து அவ்வளோ குளிர்ச்சி தன்மை உண்டு. இது எதுக்கு உதவுதுன்னா, சிறுநீர் பையை சுத்தம் செய்கிறதுக்கும் சிறுநீர் பையில் உள்ள பி பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கும் இது துணையாக இருக்குது. இந்த நன்னாரி வேரை வந்து நான் பதினஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணலான்னா இடிச்சுக்கலாம். இது வந்து இருபத்தி அஞ்சு கிராம்லேருந்து ஐம்பது கிராம் வரைக்கும் எவ்வளோ வேணாலும் நம்ம இந்த நன்னாரி எடுத்துக்கலாம். நான் இருபத்தி அஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். அந்த வேரை நல்லா இடிச்சுக்கலாம். அந்த வேரை நல்லா இடிச்சிட்டு நான் வந்து இருபத்தஞ்சி கிராம் எடுத்தேன்னா எனக்கு நான் வந்து ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துக்க போகிறேன். இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். இதுக்கு அதில் உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா இடிச்சிட்டு அது அந்த இடித்த தண்ணியோடு சேர்த்து மொத்தம் ரெண்டு லிட்டர் தண்ணி வரணும். அந்தளவுக்கு இந்த தண்ணியில் அதை ஊற வச்சிடணும். நான் இன்றைக்கி நைட்டு ஒரு நான் ஊற வைக்கிறேன். இன்றைக்கி நைட்டு ஊற வச்சேன்னா மறுநாள் காலையில் தான் அதை நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கணும். அதை ஜூஸ் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கணும், சிரப் செய்கிறதுக்கு. இது வந்து நை ஓவர் நைட் ஃபுல்லாக ஊறினா தான் நல்லாயிருக்கும். ஒரு வேளை நீங்கள் காலையில் இது மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கிறீங்கன்னா நைட்டுக்கு காய்ச்ச ஆரம்பிக்கலாம். காய்ச்சி நன்னாரி சிரப்பை வந்து ரெடி பண்ணிடலாம். இது ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊறினா தான் அதில் உள்ள எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி அதோடய ஸ்மெல் ஃபுல்லாக அந்த தண்ணிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த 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 சக்கையெல்லாம் நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. அதை வடிகட்டி எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் நம்ம சிரப் செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியது தான். ஒரு நாள் ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள், மறுநாள் காலையில் பார்க்குறோம். இந்த தண்ணியே அவ்வளோ அரோமா இருக்குது, நிறைஞ்சிருக்கு. ஏன்னா நன்னாரியோட வாசம் உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு வாசம் அதில் வேறு எதுலேயுமே நான் அந்தளவுக்கு பார்த்ததில்ல. அந்தளவுக்கு நல்ல ஸ்மெல். இந்த ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஸ்மெல்லை வந்து நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக ஊற ப ஊற வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கூட உங்கள் வீட்டுக்கு தேவையான சிரப் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். இப்போ ஊர் ஊர் ரெடியாக இருக்குது. இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இதுக்கு நான் நாலு கிலோ வெள்ளை சீனி எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு லிட்டர் தண்ணியையும் அதில் வடிகட்டி, கண்டிப்பாக வடிகட்டுங்க. வடிகட்டினா தான் அந்த சக்கையெல்லாம் நமக்கு நம்ம ஃபில்ட்ரு பண்ண முடியும். அது மாதிரி ஒரு ரெண்டு தடவை வடிகட்டிடுங்க. ஏன்னா என்ன தான் நம்ம அத்தனை தடவை வாஷ் பண்ணியிருந்தாலும் அடியில் கொஞ்சம் கொஞ்சம் மண்ணெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வேர் தானே. அதனால் நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நாலு கிலோ சீனி சேர்க்க போகிறோம், இந்த ரெண்டு லிட் ரெண்டு லிட்ரு அந்த தண்ணியையும் சேர்க்க போகிறோம். அதெல்லாம் கொதித்து ரெடி ஆகிற அளவுக்கு அந்த பாத்திரம் பெருசாக இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் பாத்திரம் வந்து நாலு கிலோ பா சீனி எடுத்து எடுத்து அந்த பாத்திரத்துலேயே இந்த நன்னாரியையும் வடிகட்டி அந்த தண்ணியையும் வடிகட்டி அதில் சேர்த்துருக்கேன். இதை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க வேண்டியது தான். இதனால் இதில் வேறு எதுவும் பாகு பதம் அதெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நல்லா கொதிச்சிச்சு கொதித்து அந்த ஜீனியெல்லாம் கரைஞ்சிச்சினாலே போதும், நமக்கு நன்னாரி சர்பத் ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் அந்தளவுக்கு நல்லாவும் இருக்கும். நீங்கள் வாங்கும்போது வேரை மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க. அந்த வேர் வந்து அப்போயே பிரித்து ஸ்மெல் நல்லா இருக்காங்கிறத மட்டும் புது வேரான்னு கேட்டுட்டு வாங்கிக்கோங்க. புது வேராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த நன்னாரி சிரப் எதுக்கு உதவுதுன்னா, மூட்டு வலி உள்ளவங்களுக்கெல்லாம் இது அருமருந்தாக உதவுது. உடல் குளிர்ச்சி, உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு உடலை குளு குளிர்ச்சி செய்கிறதுக்கு இந்த நன்னாரி உதவியாக இருக்குது. செரிமான பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இந்த ந நன்னாரி உதவியாக இருக்குது. அதே மாதிரி வாதம், பித்தம் அதையெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த நன்னாரி ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நான் இன்னும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இந்த நன்னாரியில் இருக்குது. குழந்தைங்க இதை வேறு எது மாதிரி கொடுத்தாலும் அதை சாப்பிட மாட்டாங்க. இந்த வெயில் நாட்களில் வரக்கூடிய வெப்ப வியாதிகள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த நன்னாரி சர்பத்து நமக்கு உறுதுணையாக இருக்கும். இது நல்லா வாசத்தை மட்டும் கொடுக்காது, நல்ல சுவையும் கொடுத்து குழந்தைங்க கூட கண்டிப்பாக குடிப்பாங்க. அந்தளவுக்கு இது நல்லாயிருக்கும். இது வெல்லத்தில் கூட செய்யலாம். ஆனால் எவ்வளோ நாள் லைஃப் வரும்னு தெரியல. நான் எப்போதும் இது மாதிரி தான் செய்கிறது. செஞ்சேன்னா ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக எனக்கு வீணாகாமல் நல்லாயிருக்கும். ஒரிஜினலாக நன்னாரியோட கலரு இப்படி தான் இருக்கும். நன்னாரியோட சர்பத் கலரு இப்படி தான் இருக்கும். ரெட் கலர்லாம் கடையில் இருக்குது. ஆனால் வந்து நன்னாரி ஒரிஜினல் நன்னாரி சிரப் வந்து இந்த கலரில் தான் நமக்கு கிடைக்கும். நான் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதுக்கு ஒரு lemon தேவைப்படுது. ஏன்னா நம்ம வந்து சீனி இப்போ நாலு கிலோ சீனி சேர்க்குறோம், ரெண்டு கிலோ நாலு கிலோ சீனி சேர்க்குறோம், ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்க்குறோம். அதை கொதிக்க வச்சா கண்டிப்பாக பாகு பதம் மாதிரி வந்துடும்ல, இறுகிடும். அதை ச அதை இறுகாமல் பார்த்துக்கிறதுக்கு அந்த எலுமிச்சம்பழம் உதவியாக இருக்கும். அதே மாதிரி இதுவும் லைட்டாக ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கும் இது உதவும். நல்லா கொதித்து அடியில் கொஞ்சம் கூட வெள்ளை சீனி இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா கொதித்து எல்லாம் கரைஞ்சிடணும். அந்தளவுக்கு இதை நல்லா காய்ச்சிக்கணும்.
இதை நான் வெளியில் வச்சுருந்து பார்த்ததில்ல. நல்லா கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். அதனால் ஒரு வருஷத்துக்கு எனக்கு கெட்டு போகாமல் இருக்கும். யாரும் கெஸ்ட்டு வந்துட்டால் lemon மட்டும் இருந்துட்டால் போதும், பாதி லெமனை புழிஞ்சு ஊற்றி கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் nannari syrup அவங்க நான் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும், ஃபில்லிங்காக இருக்கும். உடனே அவங்களுக்கு புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்தளவுக்கு இந்த nannari சிர சர்பத் நல்லாயிருக்கும். கடையில் இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டிலையே செஞ்சோம்னா நம்ம கண்டிப்பாக நன்னாரியில் தான் வேரில் தான் செஞ்சுருக்கோங்கிறது நமக்கு தெரியும். மேபி நிறையா நிறையா வந்து உண்மையாகவும் வேர்லேயும் செஞ்சு விற்கிறாங்க. நமக்கு எது உண்மை எது எது ஃபேக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் இது மாதிரி வீட்டில் இருந்தே செஞ்சு நீங்கள் அந்த ச சர்பத்தை குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரிஜினல் தாங்கிறது தெரியும், ஒரு திருப்தியும் கிடைக்கும். இந்த நன்னாரி வேர் வந்து வாத நோய்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய மருந்தாக இருக்குது. இந்த வந்து மத் இந்த மூலிகையை சாதாரணமாக யாரும் குழந்தைங்களாம் எடுக்க போகிறதில்ல. ஆனால் இந்த மாதிரி சர்பத் மாதிரி செஞ்சோம்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் போய் சேரும், அதை விரும்பி குடிப்பாங்க. இந்த கோடை காலத்துக்கு ஏதோ ஒரு ஒரு ஜில்லுன்னு ஏதோ குடித்த மாதிரியும் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பானை மண்பானை தண்ணியில் இது கலந்து குடித்தா இன்னும் ஜில்லுன்னு இருக்கும். இந்த nannari சிரப்பில் வந்து பால் சர்பத் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கொஞ்சம் பாதாம் பிசின் ஊற வச்சுட்டு அதே மாதிரி அந்த கண்ணு விதைன்னு சொல்லுவாங்கள்ல, சப்ஜா சீடு, அந்த சீடையும் கொஞ்சம் ஊற வச்சுட்டு பாலை நல்லா திக்காக காய்ச்சிக்கணும். அந்த திக்காக காய்ச்சின பாலில் ஒரு டம்ளர் பாலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் nannari syrup ஊற்றணும். ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பாதாம் பிசின், அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீடு போட்டு கலக்கி கொடுத்து பாருங்களேன். ரோஸ் மில்க்கு கூட அந்த பிள்ளைங்க அப்படி சாப்பிட மாட்டாங்க. இந்த பால் சர்பத்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி இருந்துச்சுன்னா அருண் ஐஸ்கிரீம் இருக்கும்ல, அந்த ஸ்மெல் வந்துச்சு அதில். அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. பாதாம் பிசினோட ஸ்மெல்லு ப்ளஸ் இந்த nannari சர்பத்தோட ஸ்மெல்லு, அது மட்டும் இல்லாமல் அந்த பால் ஸ்மெல்லு, இது எல்லாமே சேர்ந்து அது அந்த ஐஸ்கிரீம் ஸ்மெல்லே இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த பால் சர்பத். அதையும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி செஞ்சுட்டு அதுவும் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அந்த இது இருக்கு இல்லையா, பாதாம் பிசின் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப உடலுக்கு வலு கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி சப்ஜா விதைகளும் உடலுக்கு நன்மை பயக்கக்கூடியது. அதோட பாலும் பிள்ளைங்களுக்கு கால்சியம், உடம்புக்கு நல்லது. அதோட இந்த nannari syrup சிரப்பில் வந்து நல்லா குளிர்ச்சித்தன்மை இருக்குது. nannari சிரப்புலையும் நிறைய நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. இந்த எல்லா பொருட்களையும் கலந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு எவ்வளோ நல்லது. அதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க.
இப்போது நான் வந்து நல்லா கொதி வந்தோடனே அந்த எலுமிச்சம்பழம் சாறு, ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுருந்தேன், அதை புழிஞ்சு அந்த சாறு அதில் ஊற்றிட்டேன். ஊற்றினோன்னே என்ன ஆகும்னா மேலால் அந்த நம்ம ஏற்கனவே வெள்ளை சீனிலாம் போட்டோம் இல்லையா, அதில் எதுவும் அழுக்கு எதுவும் இருந்துச்சுன்னா இப்படி மேலால் வர வர பார்க்கும். அந்த அழுக்கையெல்லாம் அந்த கரண்டியை வச்சு மேலால் வரத்தையெல்லாம் அப்படியே எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஸ்மெல்லு நல்லா வந்துட்டுருக்கு. வேரை மட்டும் புதுமா புது புதுசாக இருக்கக்கூடிய வேராக வாங்கிக்கோங்க. அப்போ தான் அந்த அரோமா நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு பீட்ரூட்டு கொஞ்சம் ரெண்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சு, அதனால் வதங்கினது மாதிரி ஆயிடுச்சு. அதை நான் கட் பண்ணி இப்போது அந்த பீட்ரூட்டை நல்லா திருவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க வச்சு மிக்சியில் அடித்து அதை வடிகட்டி மறுபடியும் அந்த தண்ணியை நல்லா சுண்ட வச்சேன். நல்லா அகலமான பாத்திரத்தை வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி நல்லா நல்லா திக்கான ஒரு துவையல் மாதிரி வந்துடுச்சு. அதை நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பவுடரை நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, பிள்ளைங்களுக்கு மற்ற டிவி எல்லாத்தையும் பார்த்துட்டு கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்கல்ல, அந்த கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிற ஆசைப்படும் போது நம்ம நம்ம பிள்ளைங்களை மட்டும் இல்லை வேணாம் சாப்பிடக்கூடாதுன்னு கம்ப்ரெஸ் பண்ணால் பசங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா அந்த கலரை வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து கொடுக்குறது. கலந்து கொடுத்தா அது வந்து பீட்ரூட்டோட கலரும் அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும், அதில் உள்ள சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம கலர்ஃபுல்லாக சாப்பிட்டோங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். அதனால் அது மாதிரி நான் செஞ்சு வச்சுக்குவேன். எப்போதுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அது நமக்கு தேவையான தேவைங்கிறப்போ கலராக எது எது கலராக நம்ம நம்ம இன்னோவேட்டிவாக ஏதாவது திங்க் பண்ணி நம்ம இமேஜின் பண்ணி புதுசாக ஏதாவது செய்யணும்னு நினைக்கும் போது இது மாதிரி கலர்ஃபுல்லாக கொடுக்கணும்னு நினைக்கும் போது நான் அதில் இதை கலந்துக்குவேன். இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதுதான் ஒரிஜினல் கலர், பார்த்தா தெரியுதா? ஃபஸ்ட்டு இது கூட கொஞ்சம் தண்ணியாக இருக்க இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கடையில் நம்ம வாங்குற மாதிரியே இந்த nannari syrup இருக்கும். டேஸ்ட்டு அதை விடவே நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்னொரு தடவை ஃபில்ட்ரு பண்ணி நல்லா பாட்டிலில், கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா ஆறணும், அதுக்கப்புறம் தான் அதை செய்யுங்க. நான் இதில் வந்து கொஞ்சோண்டு ஜூஸ் மட்டும் போட்டு காமிக்கிறேன், சர்பத்து போட்டு காமிக்கிறேன். ஒரு ஆறு டேபிள் ஸ்பூனுக்கிட்ட நான் நன்னாரி சர்பத்துக்கான சிரப் எடுத்துக்கிறேன். சிரப் எடுத்துகிட்டு ஏ ஆல்ரெடி நான் வந்து சப்ஜா சீடை வந்து ஊற வச்சுருக்கேன். அந்த சப்ஜா சீடு ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி பாதாம் பிசின் நான் ஊற வைக்கல, சப்ஜா சீடு மட்டும் தான் ஊற வச்சுருக்கேன். பாதாம் பிசின் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த சப்ஜா சீடு வந்து பாதாம் பிசின் ஆனால் நைட்டு ஊற வச்சா தான் காலையில் நல்லா ஊறி இருக்கும். ஒரு மணி நேரத்துக்குள்ளெல்லாம் அவ்வளோ ரெடி ஆகிடாது. சின்ன சின்னதாக புட்டு போட்டால் வேணால் ரெண்டு மூணு மணி நேரத்தில் சரியாக ஊறி இருக்கும். இதில் பாதி lemon அதை புழிஞ்சிட்டேன். புழிஞ்சிட்டு ஒரு ரெண்டு டம்ளர்கிட்ட தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கலக்கணும்னாலே நமக்கு சர்பத் ரெடியாக இருக்குது. அதில் வந்து அந்த விதைகள் இருக்கு இல்லையா, திருநீற்று பச்சிலை விதை, அதான் வந்து சப்ஜா விதைன்னு சொல்லுவாங்களே, அதை அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தோம்னா சூப்பரான நன்னாரி சர்பத் நமக்கு தயாராகிட்டு. இதில் நான் சொன்ன மாதிரி இந்த பீட்ரூட்டோட கலர் இருந்துச்சு, நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் சேர்த்துருக்கேன் கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக. அந்தளவுக்கு கலர் நல்லா வந்துச்சு. ஆனால் ரொம்பலாம் எடுக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் எடுத்தாலே போதும். இவ்வளோ தான் நான் எடுத்திருக்கேன். இப்படி கலக்கணுன்னே என்ன ஆகிடும்னா கலர்ஃபுல்லாக உங்களுக்கு இது வீடியோவில் கூட அந்தளவுக்கு தெரியலை, நேரில் பார்க்கும்போது இன்னும் நல்லா டார்க்காக நல்லா இருந்துச்சு. இந்த கலர் வந்துருச்சு பாருங்கள். இதில் இன்னும் பாதாம் பேசின் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சர்பத் ரெடி ஆயிடுச்சு. நம்மளே செஞ்சு சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க, எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு இது நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you. நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.